வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டெல்லியில் நேற்று சாயந்தரம் போல கார் வெடிப்பு இன்சிடென்ட் நடந்துச்சுல, அதில் ஒன்பது பேர் வந்து அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த கார் வெடிப்புக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ஐஏ ரொம்ப தீவிரமாக விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சில சஸ்பெக்டை வந்து பிடிச்சி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவாக இதன் பின்னணியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் திமுகலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இப்போதான் பகல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு, அது முடியறதுக்குள்ள, அதை பற்றிய பரபரப்பு முடியறதுக்குள்ள ரெட் ஃபோர்ட் பக்கத்துல இப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மோடிக்கு எதிராகவும் அமித்ஷாவுக்கு எதிராகவும் சில பேர் சில பேர் குரல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல காங்கிரஸுடைய ஆதரவாளர் ஒருத்தங்க என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, please go back and open a tea stall Narendra Modi அப்படின்னு திவ்யா அப்படிங்கிறவங்க பதிவு போட்டிருக்காங்க. இவங்க காங்கிரஸை சேர்ந்தவங்க. மோடி வந்து பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணுமா, டீ ஸ்டாலை வந்து ஓப்பன் பண்ணணுமா? பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக காங்கிரஸுடைய கூட்டணி ஆட்சி நடந்தப்ப, சென்டர்ல இருந்தப்ப எவ்வளவு தீவிரவாத தாக்குதல்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத நாங்கள் லிஸ்ட் போட்டால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வீடியோ கண்டினியூ ஆகும். ரெண்டு மணி நேரம் பேசணும் தொடர்ந்து. அவ்வளவு தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டுச்சு. மும்பை டெரர் அட்டாக் நடந்துச்சுல, மும்பை டெரர் அட்டாக் நடந்ததுக்கு இந்தியா சைட்ல இருந்து ஏதாவது ஒரு பதிலடி பாகிஸ்தான் மீது கொடுக்கப்பட்டுச்சா? ஏதாவது ஒரு தாக்குதல்? இப்போ நம்ம இந்தியா மேல பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கையை வச்சானுங்கன்னா நம்ம வட்டியும் முதலுமா பதிலடி கொடுக்குறோம். அதான் ஆபரேஷன் சிந்தூர், அதான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, அதான் பாலகோட் ஏர் ஸ்ட்ரைக்கு. வட்டியும் முதலுமா பதிலடி கொடுக்குறோம். ஆனால் மும்பை டெரர் அட்டாக் நடந்துச்சு, அதன் பிறகு இந்தியன் கவர்மெண்ட் பாகிஸ்தான் மீது ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்களா? சமீபத்தில் தான் அதுக்கான விடை கிடைச்சிச்சு. ப சிதம்பரமே ஒத்துக்கிட்டாரு. என்னன்னா, பாகிஸ்தான் மேல அட்டாக் பண்றதுக்கு இந்தியா முடிவெடுத்துட்டான், ஆனா அமெரிக்காவுடைய தலையீடு காரணமாக, அமெரிக்காவுடைய அழுத்தம் காரணமாக அந்த முடிவை நாங்கள் கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் சமீபத்தில் பேசியிருக்காரு. அப்போ நம்மளுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் தவிடுபடியாகி இருக்கு. அதுக்கு இறையாண்மை இருக்கக்கூடிய ஒரு நாடு ரியாக்ஷன் கொடுத்துருக்கணும், வட்டி முதலுமா பதில் கொடுத்துருக்கணும். ஆனா மூன்றாவது ஒரு நாடு தலையிட்டுச்சு, அதனால நாங்க பொறுமையா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்க பாருங்க. நீங்களாம் பேசலாமா, நீங்களாம் மோடியை ராஜினாமா பண்ண சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக காரங்க தரமான செக்கை வைக்கிறாங்க. நேற்று டெல்லியில ஈவினிங் வெடிச்ச காரு ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி ரக காரு. அந்த காரை யார் வாங்கினது, யார் ஓட்டிட்டு வந்தது, கார் எத்தனை பேர் கை மாறி இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் என்ஐஏ எடுத்துட்டாங்க. அந்த காரை உமர் முகமது அப்படிங்கிற ஒருத்தன் தான் ஓட்டிட்டு வந்திருக்கான். அவன் எம்பிபிஎஸ் படிச்சவனா, அவன் ஒரு டாக்டரான். அதாவது இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்பாக நம்மளுடைய பாதுகாப்பு படை இருக்காங்களே, அவங்க பல தீவிரவாதிகளை கைது பண்ணாங்க. உதாரணத்துக்கு இங்க ஃபரிதாபாத்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோகிராம் வெடிமருந்தோட இருந்த சில பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல மூணு பேர் மருத்துவர்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. இந்த செய்தி பரபரப்பாக வெளியான அதே நேரத்துல தான் திடீர்னு டெல்லியில கார் வெடிச்சிருக்கு.
அவனும் ஒரு டாக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இந்த கைது செய்யப்பட்ட மூணு டாக்டர்கள் இருக்காங்களே, இவனுங்களோட அந்த காரை ஓட்டிட்டு வந்தவனுக்கு தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கோணத்துல விசாரணை வந்து நடந்துக்கு இருக்கு. கூடிய விரைவாக உண்மைகள் தெரியும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாரத பிரதமர் பூட்டான்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, டெல்லியில இது மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருக்கு, டெஃபினட்டா இதன் பின்னாடி யாராவது இருக்காங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க தப்பிக்கவே முடியாது அப்படின்னு பாரத பிரதமர் ரொம்ப வலிமையான மெசேஜை நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்காரு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். டெல்லியில நடந்த இந்த இன்சிடென்ட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு திமுக காங்கிரஸை சேர்ந்தவர்கள் அவசரப்பட்டு பதிவுகள் போட அதுக்கு பாஜக வட்டி முதலுமா பதிலடி கொடுக்குறாங்க. உங்களுடைய கூட்டணி ஆட்சி மத்தியில இருந்தப்ப நீங்க என்னென்ன பண்ணீங்க, எவ்வளவு டெரர் இன்சிடென்ட் நடந்துச்சு, நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னு ஒரு நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்கறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.